ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மனுஷன் முகத்தை பார்க்கின்றான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தேவன். இந்த நாளிலும் உங்கள் இருதயத்தின் தேவைகளை அறிந்திருக்கிற தேவன், இருதயத்தின் வியாகுல வியாகுலங்களை புரிந்திருக்கிற தேவன், இருதயத்தின் பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிற தேவன், இருதயத்தின் தேவைகளை உங்களுக்கு ச கொடுக்க உண்மையுள்ள தேவன், இருதயத்தின் கலக்கங்களை மாற்றுகிற தேவன், இருதயத்தில் பயந்து கொண்டிருக்கிற காரியத்தில் உங்களுக்கு துணை செய்கிற தேவன். இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். இருதயத்தின் ஏக்கங்களை அறிந்திருக்கிற தேவன், இருதயத்தின் போராட்டங்களை அறிந்திருக்கிற தேவன். இன்னைக்கு உங்க முகத்தை பார்க்கல, கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தா சாமுவேலை கொண்டு தாவீதை அபிஷேகம் பண்ண தேவன் அனுப்புகிறார். அப்பொழுது சாமுவேல் தாவீதுடைய ஏழு சகோதரர்களை பார்க்கிறார். கர்த்தர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒவ்வொருவர்களையும் நான் புறக்கணித்தேன், நீயும் முகத்தை பார்க்கிறாய், சரு சரீர வளர்ச்சியை பார்க்கிறாய், ஆனால் நானும் இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். அப்பொழுது தாவீதின் தகப்பனிடத்துல உன் பிள்ளைகள் இவ்வளவு தானா என்று கேட்கும் பொழுது, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அத்தனை சகோதர மத்தியிலையும் தாவீது ஆடு மேய்க்கிற ஒரு சிறிய மகனாக காணப்படுகிறான். ஆனால் கர்த்தர் அவனுடைய சூழ்நிலையை பார்க்கல, சிறுமையை பார்க்கல, சகோதரோடு இல்லை, அவன் தனித்து இருக்கிறான், அந்த தனித்து இருக்கிற சூழ்நிலையை பார்க்கல. கர்த்தர் சொல்கிறார், தாவீதின் இருதயத்தை பார்த்திருக்கிறேன், அவனை நீ அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி கர்த்தர் சாமுவேலோடு பேசுகிறார். இந்த நாளிலும் உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் பார்க்க மாட்டார், உங்களுடைய காரியங்களை கர்த்தர் பார்க்க மாட்டார், சிறுமைப்பட்ட நிலைமைகளை கர்த்தர் பார்க்க மாட்டார். கர்த்தர் இன்னைக்கு உங்களை அபிஷேகம் பண்ணி இன்னைக்கு உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் மாற்றி ஒரு தாவீதை எப்படி உயர்த்தினாரோ கர்த்தர் இந்த நாளிலும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உயர்த்துவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை கடந்து போய் கொண்டிருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை மனிதர்கள் தான் பார்ப்பாங்க, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கர்த்தரோ சூழ்நிலைகளை பார்க்கிற தேவன், இருதயத்தை பார்க்கிற தேவன், எல்லாவற்றுக்கும் முடிவு கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவான சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.